பழமையான காலத்தில் தேவர்கள் சாபத்தால் தங்கள் சக்தியை இழந்தனர். தேவர்கள் தங்கள் சக்தியை இழந்து பிரம்மாவிடம் வழி கேட்கிறார்கள். பிரம்மா விஷ்ணுவிடம் சென்று உதவி கேட்கிறார். தேவர்கள் மற்றும் அசுரர்கள் எல்லோரும் சேர்ந்து பாற்கடலை கடைந்தார்கள். கடல் கடையப்பட அமிர்தம் என்ற நித்திய ஜீவனைக் கொடுக்கும் பானம் வெளிவரும் என்று அவர்கள் நம்பினர். கடலைக் கடைப்பதற்காக மந்திரமலை என்ற பெரிய மலையை கடலில் வைத்து வாசுகி என்ற நாகதை கயிறு போல் பயன்படுத்தினார்கள். ஆனால் மலை மிகவும் கனமாக இருந்ததால் அது கடலுக்கு அடியில் மூழ்கியது. அப்போது திருமால் ஆமையாய் அவதரித்து வந்தார். அவருடைய கூர்ம அவதாரம் இதுவே. அவர் கடலுக்கு அடியில் சென்று மந்திரமலையை தன் முதுகில் வைத்தார். அதுபோல மலை நிலையாக இருந்தது. அதன் பிறகு தேவர்கள் மலையை சுழற்றினர். இந்த கடல் சுரப்பிலிருந்து பல விசேஷமான பொருட்கள் வந்தன. அமிர்தம், லக்ஷ்மி தேவி, ஐராவதம், உச்சைஸ்ரவஸ் என்ற வெண்குதிரை போன்றவை. அசுரர்கள் அதை எடுத்துவிட முயன்றனர். ஆனால் vishnu மோகினி என்ற அழகிய பெண்மணி வடிவம் கொண்டு அமிர்தத்தை தேவர்களுக்கு மட்டும் கொடுத்தார். இவ்வாறு அமிர்தம் தேவர்களுக்கு கிடைத்தது. உலகம் மீண்டும் சமநிலையில் வந்தது. இதன் மூலம் உரைத்த உண்மை, தீயவர்கள் கூட சிறப்பானது செய்ய உதவலாம். ஆனால் இறுதியில் நல்லதிற்கு நன்மை ஏற்படும்.